சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான தைலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இது பேர் வந்து கொடிவேலி தைலம் ஆர் கொடிவேலி எண்ணெய். இந்த கொடிவேலி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகையிலிருந்து வேப்ப எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபார்மேட்டில் சித்த மருத்துவம் வந்து தயார் பண்ணியிருக்காங்க. இது எதுக்கு பயன்படும் அப்படின்னா, சுரப்பிகள் ஏற்படக்கூடிய வீக்கம், கட்டி, மெயினாக வந்து லைப்போமான்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டியை வந்து கரைப்பதற்கு வந்து இந்த மருந்து வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த தைலத்தை வந்து மெயினாக கொழுப்பு கட்டியை வந்து கரைப்பதற்கு வந்து அந்த சிகிச்சைக்காக வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. மேலும் வந்து என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, வாதம் சம்பந்தமான ஏற்படக்கூடிய மூட்டு வலியை சரிப்படுத்துறதுக்கு வந்து இந்த கொடிவேலி தைலம் சொல்லக்கூடிய இந்த எண்ணெய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு கூட வந்து ஒரு கொழுப்பு கட்டி இங்கே இருந்தது. ஸோ நானும் வந்து இது தடவி வந்தேன், ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. அதே மாதிரி வந்து இது என்னன்னா எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணக்கூடியது. இதை வந்து என்னன்னா மேல் பூச்சா வந்து நம்ம பயன்படுத்தலாம். நைட்டில் வந்து ஜஸ்ட்டு அப்ளை பண்ணி நல்லா கொஞ்சம் லைட்டாக மசாஜ் கொடுத்தா போதும். ரொம்ப அழுத்தி கொடுக்க தேவையில்லை. லைட்டாக மசாஜ் கொடுத்துட்டு நம்ம வந்து மார்னிங் வந்து வாஷ் பண்ணிடலாம். இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொழுப்பு கட்டி கரைப்பதற்கு, அதே மாதிரி வீக்கம், மூட்டு வலி, வாதத்தினால் ஏற்படக்கூடிய மூட்டு வலிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மருந்தாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.